After Corona வுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்துருப்போம். இவங்கெல்லாம் வந்து மாரடைப்பில் இறந்துட்டாங்க அப்படின்னு நமக்கு வந்து ஒரு ஷாக் நியூஸ் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது ஏன் வருது? ஆஃப்டர் Corona வுக்கு அப்புறமா நம்ம எல்லாருக்குமே தெரியும், லைஃப் ஸ்டைல் வந்து டோட்டலாக மாறி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹெல்த்தியான ஒரு உணவு பழக்கம் வந்து கிடையாது. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஹெல்த்தியான உடல் உழைப்பு வந்து கிடையாது. ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கும். எல்லாருமே வந்து சிஸ்டத்துக்கு முன்னாடி எந்த விதமான பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸுமே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கோம். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா, எத்தனை பேர் நைட்டு எட்டு மணி நேரம் வந்து தூங்குறோம்? கிடையவே கிடையாது. ஃபோனை வந்து நோண்டிக்கிட்டு இருக்கோம். இது போக பார்த்தீங்கன்னா, மென்டல் ஹெல்த்துமே வந்து சரியாக கிடையாது. நம்மளை சுற்றி எங்கே பார்த்தாலும் ஒரே நெகட்டிவிட்டி மட்டும்தான். அப்படி இருக்கும்போது இது எல்லாமே சேர்ந்து ஒரு மனிதனை தாக்கும்போது மட்டும்தான் மாரடைப்பு வந்து ஏற்படுது. அடுத்தடுத்த ஷார்ட்ஸில் வீடியோவில் வந்து இதை பற்றி மிக தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.